தற்பொழுது எழுபத்தி ஒரு வயதாகும் ரஜினி இன்றும் அதே துடிப்பு ஸ்டைலுடன் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். மேலும் பாக்ஸ் ஆபீஸ் கிங் ரெக்கார்ட் மேக்கராகவும் ரஜினி இருக்கிறார். எனவே புதிய சாதனைகளை படைப்பதோ அல்லது ஏற்கனவே உள்ள சாதனைகளை முறியடிப்பதோ நடிகர் ரஜினிக்கு ஒன்றும் புதிதல்ல. இதன் காரணமாகவே ரஜினிகாந்திற்கு அதிக சம்பளம் கொடுக்க தயாரிப்பாளர்களும் முன்வருகின்றனர். தற்பொழுது ஆசியாவிலே அதிக சம்பளம் வாங்கும் நடிகராக நடிகர் ரஜினிகாந்த் மாறியுள்ளார். அந்த வகையில் உலகளவில் அதிக வசூல் செய்த ரஜினி படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா jailer. ரஜினியை வைத்து nelson dilipkumar இயக்கிய படம் jailer படம். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படத்தில் ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, மோகன்லால் போன்ற பலர் நடித்திருந்தனர். இந்த படம் உலகளவில் ரூபாய் அறுநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து அதிக வசூல் செய்த இரண்டாவது தமிழ் படம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. அடுத்தது enthiran. Enthiran படத்தின் இரண்டாவது பாகமாக டூ பாயிண்ட் ஓ சங்கர் இயக்கத்தில் உருவானது. இந்த படத்தையும் லைகா நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படம் நாடு முழுவதும் மிகப்பெரிய வசூல் வேட்டையை நடத்தியது. எழுநூறு கோடி முதல் எட்நூறு கோடி வரை வசூல் செய்தது. இதனால் இந்த படம் இன்று தமிழில் அதிக வசூல் செய்த படங்களில் ஒன்றாக உள்ளது. அடுத்தது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் சங்கர் இயக்கத்தில் வெளியான படம் தான் enthiran திரைப்படம். இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படமானது. இந்த படம் அசால்ட்டாக நூறு கோடி வசூலை கடந்து மொத்தம் சுமார் முன்னூறு கோடி வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் சாதனை படைத்தது. அடுத்தது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாரஞ்சித் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் வெளியான படம் தான் கபாலி திரைப்படம். இந்த படம் முதல் நாளே ரூபாய் இருபத்தி ஒரு கோடி வசூல் செய்தது. முதல் வாரத்திலேயே ரூபாய் நூறு கோடி வசூல் தாண்டியது. இந்த படத்தின் மொத்த வசூல் ரூபாய் முன்னூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் அதிகம் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்திருந்த படம் பேட்டை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான இந்த படம் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. இந்த படம் நூறு கோடி வசூல் செய்த படங்களில் ஒன்றாகும். பேட்ட படம் சுமார் இருநூற்றி நாற்பது கோடி வரை வசூல் செய்து சாதனை படைத்தது. அடுத்தது பேட்ட படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்த் கைகோர்த்த இயக்குனர் ஏ ஆர் முருகதாசிடம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியான ரஜினியின் தர்பார் படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் அசால்ட்டாக இருநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. மொத்த வசூல் ரூபாய் இருநூத்தி நாற்பது கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது சிவாஜி. இந்த படம் விமர்சன ரீதியிலும் வசூல் ரீதியிலும் நல்ல வரவேற்பு பெற்று வசூல் குவித்தது. இந்த படமானது தமிழில் நூறு கோடி வசூல் செய்த முதல் படம் என்ற பெருமையையும் சிவாஜி திரைப்படம் பெற்றது. மொத்தமாக இந்த படம் நூற்றி அறுபது கோடி வசூல் செய்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.